எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெற்றிலையின் மருத்துவ பயன்கள். இந்த வெற்றிலையை எப்படி சொல்லுவாங்கன்னாக்கா, தாம்பலம், மெல்லிலை அப்படின்னும் இந்த வெற்றிலையை சொல்லுவாங்க. இதோட மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா அபரிவிதமானது. இரண்டு வெற்றிலையில ஐந்து மிளகு வைத்து வெறும் வயிற்றுல மென்னு சாப்பிட்டோம்னாக்கா சாறை மட்டும் முழுங்கு முழுங்கிடணுமாமா. இதே போல் இரண்டு மாதங்கள் வரை செஞ்சுட்டு வந்தோம்னாக்கா உடல் எடை குறையுமாமா. சரிங்களா? அடுத்ததா நரம்புகள் பலப்படுமாமா. ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வெற்றிலை சாரோட அரை ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தா நரம்புகள் வந்துக்கு நரம்புகளுக்கெல்லாம் பலம் கிடைக்குமாமா. அடுத்ததா மூளை பலமும் மூளையும் பலம் பெறுவதோட ஞாபக சக்தியும் அதிகரிக்குமா. ஒரு பாத்திரத்துல சிறிது கடுகு எண்ணெயை சூடுபடுத்தணும். படுத்திட்டு இதுல வெற்றிலைகளை வைத்து வச்சுட்டு லேசா வதக்கணும். இந்த வெற்றிலைகளை இளஞ்சூட்டுல மார்பில வைக்கும் போது நெஞ்சு சளி கரைந்து வெளியேறுமாமா. அடுத்ததா ஐந்து வெற்றிலையை துண்டுகளாக்கி அதோட கால் ஸ்பூனுக்கு சற்று குறைவாக உப்பு சேர்த்து நீர் விட்டு கொதிக்க வைக்கணுமாமா. இதை வடிகட்டி குடிச்சிட்டு வந்தா யானைக்கால் நோய் விரைவி விரைவிக்கும் சரியாகுமாமா. அடுத்த அடுத்ததா விட்டு விட்டு காய்ச்சல் ஏற்பட்டு கால்கள் சிவந்து சிறிது சிறிது சிறிதாக பருத்துட்டே இருக்கும் வரும் வரும் பாத்தீங்களா, யானைக்கால் மாதிரி. அந்த நோய் கிருமிகள்லாம் இதால மட்டுப்படுமாமா. இந்த வீக்கத்தை வெற்றிலை தேநீர் குறைக்குமா. விரைவாதம் ஏற்படுவதால நெறிக்கட்டி காய்ச்சல் வருமா. இதை தடுக்க இந்த தேநீரை பயன்படுத்தலாம். ஓகேவா? அடுத்ததா பாத்திரத்துல சிறிது விளக்கெண்ணெயோட நீர் விடாம அரைத்த வெற்றிலைய பசையா சேர்க்கணுமா. இதை பத்தாக போட்டுட்டு வர கீழ்வாதம் விரைவாதம் சரியாகுமாமா. வாய் சிவப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய வெற்றிலையில் பல்வேறு நன்மைகள் இருக்குது. வெற்றிலை வாயில் இருக்கும் வாயுவை வெளித்தள்ளும் தன்மை கொண்டதாம். மூளை, இதயம், கல்லீரல், மண்ணீரல் ஆகியவற்றை பலப்படுத்தி ஆரோக்கியத்தை தரக்கூடியதாம். நரம்பு மண்டலத்துக்கு பலம் கொடுப்பதால படிக்கும் குழந்தைகளுக்கு வெற்றிலை சாறு கொடுத்து வர ஞாபக சக்தியும் அதிகரிக்குமாமா. வெற்றிலை சாறை ஒரு சொட்டு காதில் விட்டா காதில் ஏற்படும் வலி, சீழ்பிடித்தல் போன்றவையும் குணமாகுமா. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.